தர்ம கணக்கு எஸ். பர்வீன் பானு அவர்கள் எழுதிய சிறுகதை கேட்கலாம். வடக்கில் ஒன்றும் தெற்கில் ஒன்றும் வழுக்கிக் கொண்டு விழ செருப்பை உதறிய வேகத்திலேயே தனது வெறுப்பை பதிவு செய்தான் மனோகர். குத்து மதிப்பாய் கோபத்தின் டெசிபல் சொல்லாமல் புரிந்தது. பையை டேபிளில் விசிறியடித்து உள்ளே போய் உடை மாற்றி வந்தபோதும் உக்கிரம் இன்னும் தணிந்திருக்கவில்லை. காப்பி தந்த பத்மினியை எரிச்சலாய் பார்த்தான். என்ன சூடே இல்லை? அதான் நீங்கள் இருக்கீங்களே என்றாள் கேலியாக. உனக்கும் நக்கலாக இருக்குல்ல, எல்லாம் என் நேரம். உன்னை வச்சு குடுத்தனம் பண்ணிட்டு இருக்கேன்ல, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். எள்ளும் கொள்ளும் ஏகத்துக்கும் புரிய வார்த்தைகளில் கொஞ்சம் பின்தங்கினாள். அதை வச்சிடுங்க, வேற காப்பி கொண்டு வரேன் என்ற பத்மினியின் கேள்விக்கு பதில் சொல்லாமல் காப்பியை குடித்து டம்ளரை நங்கன டேபிளில் வைத்தான். மனசு மட்டும் ஆறவே மாட்டேன் என்று அடம் பிடித்தது. வயது 50 தொடப்போகிறது. இன்னும் கூட வாழ்க்கையில் அடுத்த அடி எடுத்து வைக்க ஆற்றாமையோடு காத்திருப்பது எத்தனை வேதனை. இது 4வது முறை. முதல் முறை இருந்த நம்பிக்கை இப்போது இல்லை. ப்ரொமோஷன் இன்கிரிமெண்ட்டுக்கு காத்திருப்பது அலுப்பாக இருந்தது. துறை தேர்வெல்லாம் எழுதி அதில் தேர்வான பிறகுதான் அடுத்த கட்ட நகர்வுக்கு போக முடியும். நாளில் 3 முறை தேர்வாகியும் ஏதோ காரணங்களால் வாய்ப்பு தட்டி போனது அல்லது தட்டி பறிக்கப்பட்டது. இந்த முறை நிறைய நம்பிக்கையோடு இருந்தான். சர்வீஸ் நாட்களும் சல்லடையில் நீராக ஒழுகிக் கொண்டிருக்க ஒரு முறை ப்ரொமோஷன் இன்கிரிமெண்ட் பார்த்துவிட்டால் பென்ஷன் வாங்கும்போது கைவரவு கணிசமாக இருக்கும் என்பது நியாயமான ஆசைதான். என்னாச்சு, ஏன் கோபம்? சொன்னாதானே தெரியும் என்றாள் பத்மினி. இந்த முறையும் ப்ரொமோஷன் போச்சு. எனக்கு பின்னாடி வந்த எல்லாரும் பதவி உயர்வில் போயாச்சு. நான் மட்டும் நின்ன இடத்திலே தேங்கி நிற்கிறேன். நிஜமாகவே வருத்தமாகத்தான் இருந்தது. மனோகர் வேலையில் திறமைசாலி என்பது அவளுக்கும் தெரியும். ஒரு பதவி உயர்வுக்காக நீண்ட காத்திருப்பில் இருக்கிறான் என்றும் தெரியும். நல்லா தானே தேர்வு எழுதியிருக்கிறதா சொன்னீங்க? ஆமாம், தேர்வு ஆயிட்டேன். ஆனால் மேலிடத்துக்கு ரெக்கமெண்டேஷன் போயிருக்கு. அதனால் வாய்ப்பு ஆழ்வார் திருநகர் பிரான்ச்சில் இருந்து வேற ஒருத்தருக்கு போயாச்சு.
பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம்னு எனக்கு மெயில் அனுப்பியிருக்காங்க. அட போங்கயான்னு இருக்கு எனக்கு. கையில் இருந்த பொருளை சுவற்றில் வீசியடித்து எழுந்து உள்ளே சென்றவனை பார்க்க பாவமாகத்தான் இருந்தது. இந்த மனநிலையில் இருப்பவனிடம் எப்படி மற்றதை பேசுவது என சிந்தித்து கொண்டிருக்கும் போதே மொபைல் ஃபோன் அழைக்க போய் எடுத்தாள். அக்கா, காலையில் ஷார்ப்பாக 4 மணிக்கு வேன் வந்துடும். இப்போ தான் ட்ராவல்ஸிலேருந்து ஃபோன் வந்தது. எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு உன் வீட்டுக்கு வர மணி 6 ஆயிடும். நான் தயிர் சாதம் புளி சாதம் தயார் பண்ணிட்டு வரேன். நீங்கள் தக்காளி சாதம் பிரிஞ்சு ஏதாச்சும் பண்ணிடுங்க. நொறுக்கு தீனி எதா இருந்தாலும் ஓகே என்றாள் தங்கை மாலதி. சிந்தனையில் வார்த்தைகளை ஏற்றிக்கொள்ள முடியாமல் நின்றாள் பத்மினி. பார்த்துக்கலாம் மாலு, எனக்கு நினைவில் இருக்கு என வைத்து விட்டாள். வெகு நாளைய திட்டமிடலுக்கு பின் நெருங்கிய உறவினர்கள் சகிதமாய் கோவிலுக்கு சென்று வர பயண ஏற்பாடு செய்திருந்தனர். சிலருக்கு வேண்டுதல், சிலருக்கு காணிக்கை மிச்சம் இருந்தது. கொரோனா மற்றும் ஊரடங்கு என்று மனிதர்களை கட்டி போட்டிருந்த நிகழ்வுகள் மெல்ல விடுபட 2 நாட்கள் திருத்தலங்களுக்கு சென்று வர ஏற்பாடு ஆகியிருந்தது. கண்களை மூடி இமைகள் துடிக்க அமர்ந்திருந்தான் மனோகர். இவனிடம் எப்படி நாளை கிளம்புவது பற்றி பேச என்று குழப்பமாக எதிரில் நின்றாள். கண்ணை திறந்தவன் புருவத்தை உயர்த்தி என்ன என்றான். காலையில் 6 மணிக்கு வேன் வந்துடுமா, இப்போ தான் ஃபோன் பண்ணுனா மாலதி. நீங்கள் ஆஃபீஸில் லீவு சொல்லிட்டு வந்துட்டீங்கல்ல என்றாள் தயக்கத்தோடு. நான் வரல, எனக்கு சாமி மேலே இருந்த நம்பிக்கையெல்லாம் போச்சு. ஊர் உலகத்தில் ஏன் நம்ம சொந்த பந்தத்தில் என்ன மாதிரி ஒருத்தன் இருக்கானா? குடும்பம் குழந்தைகளை தவிர ஏதாவது தப்பாக யோசிச்சிருப்பானா? ஒழுக்கத்துக்கும் நேர்மைக்கும் ஆண்டவன் தர பரிசை பார்த்தியா? ஊரை அடித்து உலையில போடுறவன், ஒழுக்கம்னா கிலோ என்ன விலைன்னு கேட்குறவன், ஏமாத்துறது பித்தலாட்டம் செய்கிறவனுக்கு எளிமையாக கிடைக்கிறது. அதெல்லாம் என்னன்னு கூட தெரியாதவங்களுக்கு கிடைக்கிறதில்ல. உன் தங்கச்சி மாலதி இருக்காளே, அவள் புருஷன் பெத்த தாய் தகப்பனை கடைசி காலத்தில் பார்த்துக்காம அத்தனை கஷ்டப்படுத்தினான். என் தம்பி குடி பொம்பளைங்கன்னு இன்னைய வரைக்கும் சுற்றி திரியிறான். அவங்க வாழ்க்கையில எல்லாம் எந்த குறையும் இருக்கிற மாதிரி தெரியலை. போன வருஷம் நம்ம ஊர் கோவில் குடமுழுக்குக்கு 25,000 ரூபாய் தந்தேன். வருஷா வருஷம் குலதெய்வம் கோயிலுக்கு வேண்டியதை செலுத்த தவறியிருக்கனா? அப்பா அம்மாவை கடைசி வரைக்கும் எந்த குறையும் இல்லாமல் பார்த்துக்கிட்டேன். அவங்க பிறந்த நாள் இறந்த நாள்னு எல்லாத்துக்கும் முதியோர் இல்லத்தில் இப்போவும் அன்னதானம் பண்ணுறேன். இத்தனை நேர்மைக்கும் இதுதான் பரிசுனா எதுக்கு கோவில் குளத்துக்கு வரணும்? நான் வரல, இனி ஒரு தடவை இதை பற்றி பேசாத. அவன் முகத்தை பார்த்து கொண்டிருந்த பத்மினி எந்த பதிலும் சொல்லாமல் தன் வேலையை பார்க்க நகர்ந்தாள்.
கட்டு சாதம் கிளறும் வாசனை மூக்கை துளைத்தது. பேக்கிங்கில் மும்முரமாயிருந்தாள். எதிலும் கலந்து கொள்ளாமல் விரைவாக படுக்கைக்கு சென்றான். எல்லாம் முடித்து படுக்கைக்கு வந்தாள். மனோகர் இன்னும் உறங்காமல் இருப்பதை பார்த்து அருகில் அமர்ந்து ஆதரவாய் தலை கோதியவளின் கைகளை தட்டிவிட்டான். கோபம் அடங்கிடுச்சா? காலையில் 6 மணிக்கு கிளம்பணும், 4 மணிக்கு எழுந்தா போதும், உங்கள் துணிகளை காலையில் எடுத்து வச்சுக்கலாம்ல என்றாள் இதமாக. கட்டிலில் எழுந்து அமர்ந்தவன் கண்களில் அனல் தோற்றது. வரலன்னு சொன்னது கேட்கலையா? சாமியாவது பூதமாவது? நல்லது கெட்டது தெரியாத சாமிக்கிட்ட நியாயமெல்லாம் எதிர்பார்க்க முடியாதுன்னு இப்போ தான் எனக்கு புரிஞ்சுது. நீ போகணும்னா போ, என்னை எங்கேயும் கூப்பிடாத என்றதும் சுருக்கென்றது பத்மினிக்கு. நான் ஒன்று சொன்னால் தப்பாக எடுத்துக்கக்கூடாது. ஒரு மனுஷன் ரணப்பட்டு நிற்கும்போது யாராக இருந்தாலும் குணப்படுத்த தான் பேசணும். அதனால தான் நான் அமைதியாகவே நின்னேன். சாமிக்கு நல்லது கெட்டது தெரியாதா? யோசிச்சு பாருங்க. என் தங்கச்சி மாலதியை கோவிலில் பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சி போய் ஒரு டாக்டர் வரன் வந்ததே. இன்னொரு மாப்பிள்ளையாக வீட்டுக்கு டாக்டர் வந்தால் மரியாதை குறைஞ்சிரும்னு உங்களுக்கு ஈகோ. என் அப்பாவை தனியாக பார்த்து மாப்பிள்ளைக்கு குறை, அதை மறைக்கத்தான் இப்படி நம்மளை மாதிரி நடுத்தர வீட்டில் சம்மந்தம் பண்ணுறாங்கன்னு சொல்லி அந்த வரனை கலைச்சி விடலை. அந்த உண்மை எனக்கே பல வருஷம் கழித்து தான் தெரிஞ்சுது. அப்படி ஆகியிருந்தா பெற்றவங்களுக்கு கூட சோறு போடாத கிராதகன் என் தங்கச்சி வாழ்க்கைக்கு வந்திருக்காமல் இருப்பான்ல. உங்கள் அப்பா அம்மாவை பேணி பாதுகாத்தீங்க தான். ஆனால் தலை தீபாவளிக்கு வைர மோதிரம் போடலைன்னு என் அப்பா கிட்ட என்னையே பேச விடாமல் என் குடும்பத்தாரை இந்த வீட்டில் படியேற விடாமல் 2 வருஷம் வச்சுருந்தீங்களே, அதுக்கு பேர் என்ன? ஏலச்சீட்டு நடத்திக்கிட்டு இருந்த உங்கள் அலுவலக நண்பர் வேதாந்தம் திடீர்னு இறந்து போனார். கணக்கு வழக்கு புரியாத அவர் மனைவி கிட்ட அந்த மாத தவணை பணத்தை கட்டாமலே வேதாந்தம் உயிரோடு இருக்கும்போது வாங்கிட்டாருன்னு சொல்லி 15,000 ரூபாய் ஏமாத்தலை. அதுக்கு சாக்கு போக்கா 10 வருஷம் அவர்கிட்ட சீட்டு போடுறேன், என்னால் எவ்வளோ லாபம் பார்த்துருப்பாருன்னு நீங்களே நியாயம் கற்பிச்சுக்கல. வேலைக்காரி கன்னியம்மா புருஷனுக்கு உடம்பு முடியலன்னு ஆஸ்பத்திரியில் சேர்த்தப்போ அங்கே உங்கள் நண்பர் தான் டாக்டர். நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா இலவசமாக சிகிச்சை தந்திருப்பாருன்னு தெரிஞ்சும் இவளுக்காக எல்லாம் சிபாரிசு செஞ்சால் நமக்கு என்ன கிடைக்க போகுது? வேறு நண்பர்களுக்கு செய்தால் அவங்களால நமக்கு நாளைக்கு வேறு உபகாரம் ஆகும்னு ஈவு இரக்கம் இல்லாமல் பேசலை.
கன்னியம்மா புருஷன் இறந்தப்ப ஒரு உறுத்தலும் இல்லாமல் அவனுக்கு விதி அவ்வளவு தான், நல்ல வேளை நம்ம சிபாரிசை வீணாக்கலன்னு சொல்லலை. 20 ஆண்டு கால திருமண வாழ்க்கையில் உங்களை பற்றி வருஷப்படுத்த எனக்கு இன்னும் எத்தனையோ இருக்குது. நாம் எல்லாம் ஒரு சுயநல கணக்காளர்கள். நமக்கு சௌகரியமாக ஒரு கணக்கு புத்தகத்தை வச்சுருப்போம். அதில் நம்ம செய்த சின்ன சின்ன நன்மைகளை கூட விஸ்தாரணமாக பதிஞ்சுக்கிட்டு நிற்போம். ஆனால் விருப்ப வெறுப்பு இல்லாதவர் இறைவன். அவர் போடுற கணக்கு பாவ கணக்கு இல்லை, தர்ம கணக்கு. நன்மை செய்யும்போது கடவுள் பார்க்குறாருன்னு நம்புகிற நம்ம பாவம் செய்யும்போது கடவுளுக்கு கண் இருக்கிறத மறந்துடுறோம். அது நீங்கள் மட்டும் இல்லை, எல்லோரும் தான். எப்பவும் நான் நல்லவன், எனக்கு கெட்டது நடக்குதுன்னு மட்டும் யோசிக்கிறோம். இறைவன் துல்லியமாக கணக்கு போடுவாங்கிற பயமோ நம்பிக்கையோ இருந்தால் இந்த சுய பரிசீலனையில் தப்பு வராது இல்லையா? எப்பவும் கொலை, கொள்ளை, குடி, சூது, துரோகங்கிற ஆயுள் தண்டனை கேஸ்களை மட்டும்தான் ஆண்டவன் பார்க்குறதா நம்புகிறோம். ஆனால் ஈகோ, கோபம், பொறாமை, ஏமாற்றுதல், பொய், அகம்பாவம் மற்றும் காழ்ப்புணர்ச்சியால் நடக்கிற தவறுகளை நாம் குற்றமாக நம்புறதில்ல. ஏன்னா அது எல்லா மனிதர்களிடமும் இருக்குது. நம்ம பரிசீலிக்க மறந்ததால் அது எல்லாம் பரிசுத்த செயல்கள் ஆகிடாது. இதையெல்லாம் உங்களை புண்படுத்த பேசலை, மிச்சம் இருக்க வாழ்நாளை பண்படுத்த பேசுகிறேன். இதுக்கு மேலேயும் உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா வற்புறுத்த மாட்டேன் என நீண்ட பேச்சை முடித்து கட்டிலில் சரிந்தாள். மனோகரன் மனம் நோகரம் ஆகி அமர்ந்திருந்தான். எழுந்து குளித்து தன் உடைமைகளை ஹாலில் கொண்டு வந்து வைத்து நிமிர்ந்து பார்த்தாள். அறைக்குள் தன் உடைகளை பைக்குள் எடுத்து வைத்து கொண்டிருந்தான் மனோகரன். ஆனந்த கண்ணீரோடு முகம் நிமிர்த்தி பார்த்தால் பூஜை அறையில் இருந்த சாமி படங்கள் அவளை பார்த்து புன்னகைப்பது போல இருந்தது. தர்ம கணக்கு எஸ். பர்வீன் பானு அவர்கள் எழுதிய சிறுகதை கேட்டோம்.